அமெரிக்க அதிபர் தேர்தல் புது யுக்திகளை கையாளும் kamala harris, தாக்கு பிடிப்பாரா ட்ரம்ப்? அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக kamala harris நடுத்தர மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையிலான பொருளாதார கொள்கைகளை அவங்களுடைய வாக்குறுதியை அளிச்சிருக்காங்க. வரி சலுகைகள் பலவற்றை வழங்குவதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லத்தீன் அமெரிக்க மக்களினுடைய வாக்குகளை கவர்வதற்காக WhatsApp சேனல் மூலமாக பிரச்சாரத்தையும் kamala harris துவங்க இருப்பதாக சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த வகையில போத் டெக்னாலஜி அண்ட் மக்களுக்கு என்ன தேவை பொருளாதார ரீதியாக அப்படின்னு ரெண்டு பக்கமும் சரியான முறையில பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடுத்தர மக்களுக்கு வரிச்சலுகை அளிப்பதாக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவில புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் நடைபெற போகுது. இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து இந்திய வம்சாவளியான kamala harris போட்டியிடுறாங்க. ரெண்டு பேருக்குமான பிரச்சாரம் காரசாரமாக நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கொண்டே வருகிறது. அண்மையில வெளியான கருத்து கணிப்புகள்ல kamala harris முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இதனால ட்ரம்ப்பும் அவருடைய பிரச்சார யுக்திகளை கொஞ்சம் மாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கு வெற்றி வாய்ப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருவதாகவும் சில அமெரிக்க ஊடகங்கள் சொல்றதை கேட்க முடியுது. இந்த நிலையில kamala harris அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி உணவுப் பொருட்களினுடைய விலை, வரி, வீடு மற்றும் மருத்துவ செலவுகளை நடுத்தர குடும்பங்களுக்கு ஏதுவாக மாற்ற புதிய பொருளாதார கொள்கைகளை செயல்படுத்த இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னும், நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய உணவு நிறுவனங்களுக்குள் நடைபெறும் இணைப்பு ஒப்பந்தங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. நான்கு வருஷத்துல முப்பது லட்சம் குடும்பங்களுக்கு புதிய வீடுகள் கட்டி கொடுக்க ஏற்பாடு செய்யப்படும், முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கு வீடுகளை விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு வரி சலுகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல முதல் முறை வீடுகளை வாங்கும் பயனாளர்களுக்கு நிதி உதவி அளிக்கக்கூடிய வகையில இருபத்தைந்தாயிரம் டாலர் ஒதுக்கப்படும் அப்படின்னும், மக்கள் அதிகம் பயன்படுத்தும் அன்றாட மருந்து பொருட்களினுடைய விலை நாற்பது முதல் அறுபது சதவீதம் வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தகுதி பெறும் மூன்று மில்லியன் அமெரிக்கர்களின் ஏழு பில்லியன் மருத்துவ கடனை தள்ளுபடி செய்வதாக kamala harris வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. புதிதாக குழந்தை பெற்றெடுக்கும் பெற்றோருக்கு ஆறாயிரம் டாலர் வரி கடன் வழங்க உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதே போல நடுத்தர வர்க்கத்தினருக்கு வரி சலுகைகள் வழங்க இருப்பதாகவும் kamala harris சொல்லியிருக்காங்க. இந்த வாக்குறுதிகளை பத்தின அப்டேட் எல்லாம் கடந்த இரண்டு தினங்களாகவே அதிக அளவுக்கு பேசப்பட்டுட்டு இருந்தாலும் கூட கமலா ஹாரிஸினுடைய பிரச்சார யுக்தி ஓவராலா இதுல இருந்து தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் பேசுறதை கவனிக்க முடியுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த கட்சியின் மீது வைத்த முதல் விமர்சனமே ஜோ பைடன் வந்து வயதாயிருச்சு, அவருக்கு வந்து ஒழுங்கா பேச முடியாது, அவர் எப்படி நம்மளெல்லாம் வழிநடத்துவார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை தான் முன் வச்சார். அந்த ஒரு ஆயுதம் இப்போ ட்ரம்ப்புக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக kamala harris அவரை விட கிட்டத்தட்ட இருபது வயது வரைக்கும் குறைந்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில டெக்னாலஜியை kamala harris நல்லாவும் அதிகமாகவும் பயன்படுத்துவதா தகவல்கள் வந்திருக்கு. அந்த அடிப்படையில தான் WhatsApp சேனல் மூலமா, ஏன்னா அந்த பகுதிகளில் அதிக அளவுக்கு, அந்த பகுதின்றதை தாண்டி ஒட்டுமொத்த உலகத்துல இப்போ WhatsApp அப்படிங்கிறது எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிற பட்சத்துல அதன் மூலமாக பிரச்சாரம் அப்படின்னு kamala harris தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இந்த புது டெக்னிக் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னுமே அதிகமான ரீச்சை கொண்டு போய் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மக்களுக்கான ஒரு தலைவராக தன்னை முன்னிலைப்படுத்துவதிலும் அவருடைய பிரச்சாரம் இருப்பதாக சொல்லப்படுது. இதை எப்படி எதிர்கொள்ளணும்? இவரை விட இருபது வயது மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் இதை எப்படி எதிர்கொள்ள போறாரு? ஏன்னா வயது முதிர்வின் காரணமாக அவருக்கும் அந்த டெக்னாலஜிக்கும் சில தூரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அவர் இதற்கு முன்பு அதிபராக இருந்திருக்கக்கூடிய அந்த அனுபவம் அவருக்கு கை கொடுக்கும். அந்த அனுபவம் கமலா ஹாரிஸுக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனாலும் கருத்து கணிப்பு முடிவுகள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக இருக்கு. அமெரிக்க அதிபர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தேர்தல்கள்ல கருத்து கணிப்பு முடிவுகள் பொய்யாகி அப்படியே ஆப்போசிட்டாக ரிசல்ட் வந்த கதையெல்லாம் இருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில கமலா ஹாரிஸினுடைய இந்த புது டெக்னிக்கு ட்ரம்ப் என்ன பதிலடி கொடுக்க போறாரு, அடுத்த கட்ட பிரச்சார நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் உலக நாடுகள்ல பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு.